எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னுடைய gaming rockers YouTube channel. சாரிப்பா, மன்னிச்சிடுங்க, லாஸ்ட் சண்டே வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியவில்லை. இதற்கப்புறம் நான் நிஜமாக நிஜமாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐ டவர் மேட்ச் தான் விளையாட போகிறோம். வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு லைக் போட்டுருங்க. இன்றைக்கி ஒரு செமையான மேட்ச், ஆக்சுவலாக செமையாக இருந்தது மேட்ச்சு. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஃபன் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அங்கே பாருங்கள், பயபலி வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் நாலு பேருங்க, ஹை டவர் மேட்ச்சு. சரி, நம்மளும் வந்து அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே போவோம், எந்த மேப் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு. ரொம்ப நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா ஹை டவர் மேட்ச்சில் சாரி மேப்பில் ப்ளே பண்ணுறோம். களத்தில் இறங்கியாச்சு. இறங்கின ஒருத்தர் ஒருத்தர் வர நம்ம கூட சண்டை. ஏ ஏ இல்லறா இல்லறா வெயிட்டி சூட் அடிக்கிறான்டா இருறா அப்பாடியோ ஜஸ்ட் மிஸ் போட்டாச்சுங்க. பரவாயில்ல, நமக்கு முதல் கில்லே வந்து கிடச்சிச்சு. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன், என்னடா அது வந்த உடனே சறுக்குன்னு இறங்குறானே, கொஞ்சம் பொறுமையாக அடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசி அட இருங்களாண்ணா, கொஞ்சம் பேச விடுங்கடாடா, தலைவர் இங்கே இருக்கிறாரு. டே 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 அடிச்சாங்கடா, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போட்டான்டா. அங்கே ஒருத்தன் வந்து அதில் கொஞ்சம் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஒரு கில் எடுத்து தற்போது முதல் இடத்தில் நீடித்து கொண்டு நிற்கிறோம். வேறு எவனாச்சும் வரானான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான், லைக் மட்டும் தட்டி விட்ருங்க. அந்த லைக்கை தபால்னு ஒரு தட்டு. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே போனேன். சரி இந்த பறக்கிற பவர் எடுத்துருவோம், இதை எடுத்து நான் சும்மா சொய்யின்னு பறந்துட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மேலே பறந்துட்டு போகிறேன். இந்த கண்டு எடுத்துகிட்டு போகிறேன். எவனாச்சும் மாட்டோனான்னு பார்த்தா தலைவர் ஒருத்தர் அந்த வெயிட்டாக தூக்கின்னு போக முடியாமல் தூக்கினே போனார். அவர் அடிச்சிட்டு இருக்கேன். அங்கே ஒரு சண்டை நடந்தது. ஒரு வழியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளியாச்சு. ஆனால் கீழே இருந்து வேறு ஒருத்தன் நம்ம அட்டாக் பண்ணிட்டுருக்கான். ஒரு கன்னை ஒன்று வீசினேன், ஆனால் விக்கெட் விழலை. ஐயோ வரானே, பவர் வேறு கம்மியாக இருக்கா, வச்சு அடிச்சிரு அடிச்சிட்றா அடிச்சிடா போட்டான்டா. ச்சே, கன்று போட்டாங்க. அது மண்டையில் விழணும்னு பார்த்தா அது எங்கேயோ தாண்டி போய் விழுந்துச்சு. இருந்தாலும் முதல் இடத்தில் நீடித்து கொண்டிருக்கிறார் தற்போது வரை gaming rockers. இன்னமும் மனசாட்சியே இல்லாமல் லைக் போடாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவரும் லைக்கை தட்டி விட்டுருமாறு மறுபடியும் மறுபடியும் மிகவும் தாழ்மையுடன் வருத்தத்துடன் கேட்டுக்கொள்கிறார் gaming rockers. இந்த கண்ணை எடுத்துப்போம். நமக்கு என்ன நான் டக்கு டக்குன்னு டப்பு டப்புன்னு வரமாட்டேங்குது பாரு. எடுத்த உடனே அவனை ஒருத்தன் ராக்கெட் லான்ச்சர் வச்சு சுட்டுனுக்கிறான். தம்பி யார்ப்பா நீ, யாராவது கீழே வந்து சண்டை போடுப்பா, ஏன்பா மேலேயே இருக்கிற பறக்க முடியல ஆனால் அச்சோ ஃபுல் லாங் ரேஞ்சுங்க, ஃபுல் லாங் ரேஞ்சு கன்று. அவ்வளோதான், அவர் லாங் ரேஞ்சு கன்று வச்சு நான் மட்டும் விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். இது நமக்கு பிடிச்ச கன்று, சும்மா நெருப்பாக கக்கும் கன்று. இப்போ வா, அங்கே யார் அது தம்பி வாப்பா வாப்பா வாப்பா. நெருப்பு கண்ணை வச்சு சும்மா செம்ம ஆக்ஷன் சீனு. இங்கேயே சும்மா அடிச்சு ஒருத்தர் மண்டையோடலாம் பிச்சு பொழந்தாச்சு. தலைவரே, நம்ம இந்த கன்று கையில் வந்துச்சுன்னா அவள் தான் சும்மா நெருப்பாக கக்கும் கன்று. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ராக்கெட் லான்ச்சர் வச்சுக்கிறான். ஏய் யார்கிட்ட அடப்படுவாவி, பெருசாக ஒரு டைலாக் விடலான்னு நினச்சாங்க. அதுக்குள்ள மண்டையிலே போட்டான். அவன் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தான் போல. தம்பி நீ வெளில வாப்பா, நீ அடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு கன்னை ஒன்று மேலே தூக்கிட்டு இருந்தான். நான் நினச்சேன் லாங் ரேஞ்ச் தான் வச்சிருக்காரு, அவன் மேலே போயிடிக்கலான்னு நினச்சேன். ஆனால் அவன் கன்று அப்படி போடுவான்னு, சாரி புல்லட்டை போடுவான்னு, ஐயோ வெடிகுண்டு போடுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலாங்க. வெடிகுண்டை தூக்கி தலையில வச்சுட்டா இங்கே ஒருத்தர் இருக்காரு. நானும் போடுவேன்ல வெடிகுண்டு. என்னடா நான் போட்டால் மட்டும் காலியாக மாட்டானுங்க. மீண்டும் ஒரு வெடிகுண்டை போடுமா. டே டே டேய் நான் முன்னாடி போகலான்னு பார்த்தா எவன்டா அவன் பின்னாடி போடுறான். நாங்களாம் எப்படா வெடிகுண்டு போடுறது, சத்தானாடா அவன், சாக மாட்டான்டா. இப்போ அவன் தொல்லை தாங்க முடியலையே. பின்னாடி வேறு ஒருத்தன் இருக்காங்க. ஆஹா வந்துட்டான்டா. டே இருடா வெயிட்டிஸ்டா, நான் அங்கே அடிச்சிருக்கான்டா, அடிச்சிட்டான்டா.
அங்கே ஒருத்தவங்க கூட சண்டை போடுற டைமே வந்து பின்னாடி வந்து அடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரில் யாரை ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மிஸ் ஆகிட்டேன். ஏன்னா அவனுமே வந்து லாங் ரேஞ்ச் கன் தான் வச்சுட்டு இருக்கான். அதனால் கீழேயும் குதிக்க முடியாமல் இந்த பக்கமும் போக முடியாமல் கடைசியில் ஒழுங்காக நான் வந்து கீழே குதிச்சிருந்துருக்கலாம் போல், குதிச்சு அவனை காலி பண்ணியிருக்கலாம். எனக்கு பவர் போயிருக்கும், ஆனால் வந்து குதிச்சிருந்துருக்கலாம், மிஸ் ஆகிடுச்சு. லைஃப் கம்மியாக இருந்திருக்கும், பட் போட்டிருக்கலாம். மீட் மிஸ் பண்ணிட்டேன். ஓகே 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 அதே மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுங்க. நம்ம லைவ் போடலான்னு கூட பிளான் பண்ணிகிட்ருக்கோம், mini militia live. But நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை பொறுத்து தான் அனைத்தும் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போதெல்லாம் பெருசாக வியூஸ் வரமாட்டேங்கின்றது என்பதையும் உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹா, அங்கே ஒருத்தர் இருக்கார். இப்போ இவரை வந்து அடிக்கலாம் அடிக்கலான்னு பார்த்தா அடிச்சிட்டோம்ப்பா சாமி, ஒரு வழியாக அடிச்சிட்டேன். தலைவன் நமக்குன்னே வந்து அடி வாங்கிட்டு போகிறாப்புல. அங்கே ஒருத்தன் இருக்கான்றது நமக்கு வந்து ஒரு சிக்னல் வந்து கொண்டிருக்கிறது. நான் போயிட்டுருக்கேன். எங்கே அவர்? தம்பி வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, நீ தானே என்ன பின்னாடி வந்து அடிச்சா, நில்றா நில்றா, டே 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 சுற்றிட்டே போகிறான். பாஸ் ஆம்பா தப்பிச்சிட்டேனா உன்னை, நீ ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவானாடா சோளமுத்தா அடிச்சாங்க. உடனே அந்த லாங் ரேஞ்சு கண்ணை தூக்கிட்டான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு, நம்ம போகலான்னா கண்டிப்பாக அவன் நம்ம முடிச்சுட்டு இருப்பான். ஒரே அடி தான். தோத்து வராரு, ஷீல்டு எடுத்துன்னு வராரு. பாப்பா தம்பி வா, நீ ஷீல்டு எடுத்து வந்தால் மட்டும் உன்னை விட்டுருவானாடா, டே டே டே. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சு. குண்டு போட்டாங்க, போட்டுட்டான் போட்டுட்டான், முடிச்சு விட்டான் முடிச்சு விட்டாங்க. சட் அவனை முடிச்சலாம் நான் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா குண்டை தூக்கி இந்த குண்டை வச்சு விளாட்றானுங்க. நம்ம கொஞ்சம் குண்டை வச்சு விளாட்ணும். ஆஹா, இந்த கண்ணு நம்ம வேணா, சீச்சி மனுஷன் எடுப்பானா அந்த கண்ணை. உடனே கோச்சிக்காதீங்க, என்ன ப்ரோ நல்லா கண்ணா போய் இப்படி சொல்கிறீங்கன்னு கோச்சிக்காதீங்க. நமக்கு அந்த கன்று செட் ஆகலப்பா. நம்ம ஃபுல்லாக ஷார்ட் கன் தான், நமக்கு லாங் ரேஞ்ச் கன்னே செட் ஆகாது. ஷார்ட் கன்று மீடியம் லெவல் கன்று தான். தோத்துட்டு இருக்காரு கண்ணா மூச்சு ரே வாடுற வாடா. இன்றைக்கி இதே டே பின்னாடி ஒருத்தன் குண்டு போடுறான், உடனே என்கிட்ட வந்து அடி வாங்கிட்டு போயிடு. அவன்கிட்ட போவானா அவன் அடிச்சிருவான். நானே அடிச்சிட்டேன். ஓகே ஓடிப்போ. அடிச்சு சும்மா சதற விட்டேன். இப்போ ஐயோ டைம் ஏற முடிய போகுது, அதுக்குள்ளே அவனை முடிக்கணும். நமக்கு பறக்கிற பவர் உள்ளது, ஆனால் போகிறதுக்குள் டைம் முடிந்து விடும் என்றுட்டே எங்கடா இருக்கா ஆளை காணங்க. அச்சோ டைம் முடிய போகுது, முடிஞ்சு வச்சாச்சு. யார் வின்னுன்னு தெரியலையே. கடைசி நேரத்தில் ட்விஸ்ட் வச்சுக்கிறாங்களே. ஆஹா நம்ம பேர் தான் நம்ம பேர் தான் நம்ம தான் வின்னு. கடைசியில் எப்படியோ அப்படி இப்படி அப்படி இப்படின்னு போய் செவன் பாயிண்ட் எடுத்து வின் பண்ணிட்டோம். வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போடவும்.